இல்லை, இது ஒட்டி போகட்டும்.
சும்மா அமுக்கு, அதனால் ஒன்றும் பண்ணாது.
ஏன் ஒரே பாயிண்டில் ஆகாது.
Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆடுக்கு ரோமங்களை களையக்கூடிய முடியை வெட்டி விடுற மாதிரி ட்ரிம் பண்ணுற மிஷின் ஷீப் ட்ரிம்மர்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் பவரில் நம்ம வந்து இன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். இது ஆடுன்னு இல்லை, அனிமல்ஸ் முடி வெட்டக்கூடிய தேவை இருக்கிற அத்தனை விலங்குகளுக்குமே இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ வந்து ஒரு குதிரையாக இருக்கட்டும், ஒரு நாயாக இருக்கட்டும், எது ஒரு எந்த ஒரு விலங்காக இருந்தாலும் நீங்கள் இதை வந்து முடியை நீங்கள் ட்ரிம் பண்ணணும் இல்லை குறைச்சி விடணும் அப்படின்னா அதை பயன்படுத்தலாம். இந்த மிஷினுக்கு வந்து ஒரு ஆயில் can கொடுத்துருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அதில் ஒரு ஆயில் ப்ரொவிஷனுக்கு ஒரு சின்ன ஹோல் ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் சொட்டு சொட்டாக ஆயிலை விட்டுக்கிட்டிங்கன்னா இந்த மிஷின் வந்து வெட்டும்போது அதோட மூவ்மெண்ட் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து வேலை முடிச்சுட்டு மிஷினில் இருக்க அந்த ரோமங்களை எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக நல்லா சின்ன ப்ரெஸ்ஸாக ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மிஷின் வந்து நல்ல ஹெவியான பவர் கார்டோட மிஷினுமே நல்லா ஹெவியான மிஷின். இது வந்து ஒரு ஆங்கிள் கிரைண்டர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, எலக்ட்ரோ பிராண்ட் இது வந்து. அதே மாதிரி இதுக்கு கார்பன் ரெண்டு பக்கம் பிடி ஹண்ட்ரட் ஆங்கிள் கிரைண்டரில் வர்ற மாதிரி ரெண்டு பக்கமே கார்பன் ப்ரெஸ் போடுறதுக்குள்ள அந்த மூடி இருக்கும். அது வந்து நீங்கள் நான் நம்மக்கிட்டே கிடைக்கும். இதுக்கு ஃபியூச்சரில் கார்பன் தேவைப்படுச்சுன்னா நீங்கள் நம்மளே கா தொடர்பு கொண்டு நீங்கள் அதை கார்பனை வாங்கிக்கலாம். அதே மாதிரி அதோட டேட்டா பிளேட் காமிச்சிருக்காங்க ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பீடை கூட்டி குறைக்கிற மாதிரி உள்ள கண்ட்ரோலரையும் நம்ம அதில் காமிச்சிருக்கோம். இப்போ மெஷின் வந்து எப்படி வேலை செய்யுது, அதோட முன்பக்கம் பின்பக்கம் அதோட பாகங்களை தெரிகிற மாதிரி இப்போ நம்ம ஓவர் வியூ எடுத்திருக்கோம். அந்த முள் மாதிரி இருக்க பகுதியும் ரெண்டு பக்கமே காமிச்சிருக்கோம். அது வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு ஸ்க்ரூ, அதை கழட்டிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம், திருப்பியும் மாட்டிக்கலாம். அந்த மாதிரி இதில் தான் வச்சுருக்காங்க. இப்போ ட்ரிம்மரோட அந்த பேக் சைடில் உள்ள ஃபுல் வியூவும் காமிக்கிறோம். இது வந்து ஸ்பீட் கண்ட்ரோலரு. இந்த ஸ்பீட் கண்ட்ரோலரில் ஒன்றுலேருந்து ஆறு வரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆறு வகையான ஸ்பீடை நம்ம கூட்டி குறைச்சிக்கிற முடியும். இப்போ ஸ்பீடு அந்த கருப்பு கலரில் ஹோல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதில் தான் ஆயில் can வச்சு ஆயில் விடணும். மேலே இருக்கிறதுல இது கீழே இருக்கிறது பல்லு, இதில் தான் முடி வெட்டுற அந்த பல்லு. அது ஸ்லோ ஸ்பீடில் ஹை ஸ்பீடில் எப்படி மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு சாம்பிளுக்கு நம்ம ஓட்டி காமிக்கிறோம். ஸ்லோ பண்ணும்போது அதோட மூவ்மெண்ட் கண்ணுக்கே தெரியுது பாருங்கள், கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ரொம்ப ஸ்லோ மூவ்மெண்ட்டும் அதில் நம்ம பண்ணிக்க முடியும். ஹை ஸ்பீடு நாலு அஞ்சுக்கு மேலே போயிட்டிங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடாக இருக்கும். பெரிய ஆட்டுக்கு முதுகு பகுதி அதெல்லாம் வெட்டும்போது நம்ம பண்ணிக்கலாம். சென்சிட்டிவான பகுதி போகும்போது ஸ்பீடை குறைச்சிக்கங்க. கொஞ்ச நாள் வேலை பார்த்தா உங்களுக்கே தெரியும் என்ன மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆல்ரெடி நிறைய மிஷின் வந்து நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே நிறைய பேருக்கு தெரியாத மிஷின்ஸு, இப்போ சிமெண்ட்டு பூசுறது அந்த மாதிரி மிஷின்லாம் அறிமுகப்படுத்தணும். இப்போ நிறைய பேருக்கு அது பயன்பெறுது, நம்ம கால் பண்ணி அதை ஆர்டர் போட்டுக்கிறாங்க. அது மாதிரி இந்த ஆடு ஆட்டுக்கோ விலங்குகளுக்கோ இந்த ரோமத்தை களையக்கூடிய இந்த ட்ரிம்மர் மிஷினும் இப்போ வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். நிறைய கிராம பகுதிகளில் ஆடு வளர்க்குறவங்க விலங்குகள் வளர்க்குறவங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மிஷின் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது விவரங்கள் வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேள்வி கேளுங்க. ஃபேஸ்புக்கில் நிறையா கமெண்ட் எழுதுனீங்கன்னா ஃபாலோ பண்ணுறது சிரமமாக இருக்குது. அதனால் என்ன உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான தகவல்களை வாட்ஸ்அப்லேயே இமீடியட்டாக நாங்கள் உங்களுக்கு தருவோம். ஓகே, இந்த மிஷின் தேவைப்படுறவங்க இந்த வீடியோவில் கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.